இது என்ன மாயம் இரட்டை ரூபம் எனக்கிடையில் தெரிவது அந்த பாற்கடல் வாசன். இது என்ன மாயம் இரட்டை ரூபம் எனக்கிடையில் தெரிவது அந்த பாற்கடல் வாசன். யாரும் காண முடியாத காட்சியெல்லாம் நான் இன்று காண்கிறேனே. இது கனவா நினைவா தெரியவில்லை. சினிமாவில் இரு தோற்றம் கண்டுள்ளேனே. எது நிஜம் எது மாற்றென்றே தெரியவில்லை. சினிமாவில் இரு தோற்றம் கண்டுள்ளேனே. எது நிஜம் எது மாற்று என்றே தெரியவில்லை. என்னை கண்டு நானே வியந்து கொண்டேனே. இது கனவா நினைவா தெரியவில்லை. இது போல என்றும் நடந்ததில்லை. எனக்கிடையில் தெரிவது தெய்வமே, அந்த தெய்வமே இதை அறியுமே.